Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய குட்டிக்கதை யார் முதலாளி? ஒரு ஊர்ல ராமுன்னு ஒரு வணிகர் இருந்தார். அவருக்கு வேலையாள் ஒருத்தன் சங்கர் அப்படின்னு. அவன் நம்பிக்கைக்குரியவன் இல்லை, இருந்தாலும் அவனை வச்சு வேலை வாங்கணுமே, அவனை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு வேலை மட்டும் வாங்கினார். அப்படி இருந்தும் கூட அவர் வெளியூர் போயிருந்த ஒரு நாள்ல சங்கர் கடையில இருந்து பொருள்களையும் பணத்தையும் திருடிட்டு ஓடி போயிட்டான். வந்தவர் சங்கரை தேடுறாரு, கண்டுபிடிக்க முடியல. சரி ஒழிஞ்சு போகட்டும் அப்படின்னு விட்டுட்டு தன்னுடைய வேலையை பார்க்கிறாரு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் ஒரு நாள் வெளியூருக்கு போயிருந்த போது அங்க சங்கரை அவர் பாதையில சந்திக்கிறாரு. சந்திச்ச உடனே அவருக்கு கோபம் வந்துருது. ஆத்திரப்பட்டு, ஏய் திருட்டு பயலே, என்னோட கடையில இருந்து பொருள்களையும் பணத்தையும் நீதானே திருடிட்டு ஓடுன அப்படின்னு அவனோட சட்டையை பிடிச்சு உழுக்குறாரு. அதே வேகத்துல சங்கரும் இவருடைய சட்டையை பிடிச்சுக்கிட்டு, என் வீட்டுல திருடிட்டு போன திருட்டு பையன் நீதானே, உன்னதான் ரொம்ப நாளா நானும் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனும் சத்தமா கத்துறான். இப்போ பாதையில அந்த பாதசாரிகள் எல்லாம் நின்று வேடிக்கை பாக்குறாங்க. யாருக்குமே யார் பேசுறது உண்மை அப்படின்னு புரியல. உண்மை எது பொய் எது, யார் உண்மையிலேயே திருடன் அப்படிங்கிறது தெரியாததுனால ஒரு வயதான முதியவர் சொல்றாரு, நீங்க ரெண்டு பேருமே நீதிபதியிடம் போங்க, அவர் சரியா கண்டுபிடிப்பாரு, யார் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தண்டனையும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் இவங்க ரெண்டு பேரையும் நீதிபதி கிட்ட அழைச்சிட்டு போறாங்க. நீதிபதி கிட்ட போனதுக்கு அப்புறமும் அதே போல சங்கர் பொய்ய சத்தமா சொன்னா அது உண்மைன்னு நம்பிடுவாங்க, நீதிபதியை நம்ப வச்சிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில அவன் இன்னும் சத்தமா பேசுறான். இவன் என் வீட்டுல வேலைக்காரனா இருந்தான், என் வீட்டு வேலைக்காரன் தானே அப்படின்னு நான் அவனுக்கு சலுகைகள் கொடுத்தேன். ஆனா ஒரு நாள் எனக்கே தெரியாம என் வீட்டு பொருள்களை எல்லாம் திருடிட்டு இவன் ஓடி போயிட்டான், இன்னைக்கு நான் இவன் வசமா மாட்டிக்கிட்டான், கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றான் சத்தமா. இதை கேட்ட நீதிபதிக்கு யார் உண்மை பேசுறாங்க யார் பொய் பேசுறாங்க அப்படிங்கிறத தெளிவா கண்டுபிடிக்க முடியல. ரெண்டு பேருமே ஒரே மாதிரியா பேசுறாங்களே அப்படின்னு நினைச்சவரு. ஆனா நீதிபதி ரொம்ப அறிவாளி, அனுபவசாலியும் கூட. அவர் என்ன சொல்றாரு, இது ரொம்ப சிக்கலான வழக்கா இருக்கு, அதனால நீங்க ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, நான் இதுக்கான தீர்ப்பை சொல்றதுக்கு நேரம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வேலை கொடுக்குறேன், இந்த ஜன்னல் பக்கமா நீங்க ரெண்டு பேரும் திரும்பி நின்று பாதையில போற வண்டிகளை பார்த்துக்கிட்டு இருங்க, திரும்பி பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. சரின்னு ரெண்டு பேரும் ஜன்னலை பார்த்து ரோட்ல போற வண்டிகளை எல்லாம் பார்த்து எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நீதிபதி இவங்க ரெண்டு பேரையும் கவனிக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் இவரை பார்க்க முடியாது, ஏன்னா அவருக்கு முதுகு பக்கமாக நீதிபதி அமர்ந்திருக்கிறார். இப்படியே கொஞ்ச நேரம் கழியுது. அப்போ திடீர்னு நீதிபதி சேவகனை கூப்பிட்டு சொல்றாரு, இதுல வேலைக்காரனுடைய தலையை மட்டும் வெட்டி எடுத்துரு அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனேயே வேலைக்காரனா இருந்த சங்கர் திடுக்கிட்டு திரும்பி பார்க்கிறான். தான் தான் வேலைக்காரன் அப்படிங்கிறத அவனே ஒப்புக்கொண்டது போல அவன் திடுக்கிட்டான் இல்லையா. உடனே நீதிபதி சொன்னாரு, இவனை தான் கைது செய்யணும், கைது செய்து கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமுவுக்கு நீங்க உஷாரா இருந்திருக்கணும், ஒரு திருடன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நேர்மையற்றவன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க அவனை வேலைக்கு வச்சிருந்திருக்க கூடாது இல்லையா அப்படின்னு அறிவுரை சொல்லி அனுப்புறாரு.
என்ன தேவையாக இருந்தாலும் ஒரு மனிதருக்கு எவ்வளவு மதி யூகம் தேவையா இருக்கு. எந்த ஒரு மனிதரையும் நாம் அணுகும் போது அல்லது அவங்கள நம்ம கூட சேர்த்துக்கும் போது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க நமக்கு சரிப்பட்டு வருவாங்களா அப்படிங்கிறதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகுதான் அவங்கள வேலைக்கு வச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, நட்பு பாராட்டுவதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நாம தான் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கதை சொல்லி கொண்டிருக்கிறது. இந்த கதையோடு உறவாடுங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.